நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான அறுபத்து நான்காவது திவ்ய தேசமான ராணிப்பேட்டை மாவட்டம் sholinghur யோகா நரசிம்மர் யோகா ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவிலுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பசுமை தாயகம் மாநில தலைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் ரோக்காரில் சென்று யோக நரசிம்மர் அமிர்தவல்லி தாயார் சிறிய மலை யோக ஆஞ்சநேயர் சுவாமி தரிசனம் செய்தார். திருக்கோவில் சார்பில் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து திருக்கோவில் பிரசாதம் வழங்கி சிறப்பித்தனர். மாவட்டச் செயலாளர் சரவணன், மாவட்ட தலைவர் ஒழுகூர் சம்பத், வழக்கறிஞர்கள் லோகநாதன், கோகுல், நகரச் செயலாளர் பார்த்திபன், மாவட்ட இளைஞரணி தலைவர் அருள்ஜோதி, மாவட்ட அமைப்புச் செயலாளர் ராஜேஷ், நகர் வன்னியர் சங்க தலைவர் சீனிவாசன் மற்றும் முருகன், சூர்யா மற்றும் பலர் உடன் இருந்தனர். நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான அறுபத்து நான்காவது திவ்ய தேசமான ராணிப்பேட்டை மாவட்டம் sholinghur யோகா நரசிம்மர் யோகா ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவிலுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பசுமை தாயகம் மாநில தலைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் ரோக்காரில் சென்று யோக நரசிம்மர் அமிர்தவல்லி தாயார் சிறிய மலை யோக ஆஞ்சநேயர் சுவாமி தரிசனம் செய்தார். திருக்கோவில் சார்பில் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து திருக்கோவில் பிரசாதம் வழங்கி சிறப்பித்தனர். மாவட்டச் செயலாளர் சரவணன், மாவட்ட தலைவர் ஒழுகூர் சம்பத், வழக்கறிஞர்கள் லோகநாதன், கோகுல், நகரச் செயலாளர் பார்த்திபன், மாவட்ட இளைஞரணி தலைவர் அருள்ஜோதி, மாவட்ட அமைப்புச் செயலாளர் ராஜேஷ், நகர் வன்னியர் சங்க தலைவர் சீனிவாசன் மற்றும் முருகன், சூர்யா மற்றும் பலர் உடன் இருந்தனர்.